பரிசுத்தவான்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்தோம். அப்ப பரிசுத்தவான்கள் வேற, மணவாட்டி வேற. மணவாட்டி என்பவர் யாஷ்வாவோடு எடுத்துக்கொள்ளப்பட்டு யாஷ்வாவோடு திரும்பி வரக்கூடியவர்கள். அப்ப பரிசுத்தவான்கள் யாரு? வெளிப்படுத்தலுடைய சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிற போது
தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்மாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன்.
பாருங்க, இப்போ ஒரு பலிப்பீடம் இருக்கான். அந்த பலிப்பீடத்துக்கு கீழே கொஞ்சம் ஆத்துமாக்கள் இருக்கு. இந்த ஆத்துமாக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படி என்று சொன்னால், தேவ வசனத்து நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களாக இருந்தார்கள். இவன்லாம் சாட்சி கொடுத்திருக்கான். இவனும் தேவ வசனத்தை என்ன பண்ணியிருக்கான்? கீழ்ப்படிந்திருக்கிறான். ஆனா இவர்கள் கொல்லப்பட்டார்கள், அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. கொல்லப்பட்டார்களே தவிர அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அப்ப எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்தாச்சு. ஆனா கொஞ்சம் பேர் என்ன பண்ணிட்டான்? அவருடைய சாட்சி நிமித்தம் செத்து போயிட்டான். இவன் மணவாட்டியான்னு கேட்டா இல்ல. ஆனால் இவர்கள் யாரு? பரிசுத்தவான்கள். இவர்கள் எங்க இருப்பாங்க? பலிபீடத்தினுடைய கீழே கொல்லப்பட்ட இந்த ஆவிகள் இன்னும் எவ்வளவு நாள் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? எவ்வளவு நாள் நாங்க வெயிட் பண்ணணும்? அப்ப எப்ப இவனுக்கு விடுதலை? நியாய தீர்ப்பு நடந்தால்தான் இந்த ஆவிகளுக்கு விடுதலை கிடைக்கும். அப்ப இந்த ஆவிகள் எல்லாம் எப்ப இறந்த ஆவிகள்? இது ஒரு கேள்வி. இந்த ஆவிகள் எல்லாம் எப்ப இறந்த ஆவிகள்? ஆதாம் துவங்கி அப்பலிருந்தே இறந்த ஆவிகளா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆதாம்கிட்ட இருந்து யார் வரைக்கும்? மோசே வரைக்கும் பாவம் செய்யாதவர்களையும் மரணம் ஆண்டு கொண்டது இல்லையா? இவங்க எல்லாம் செத்து போனாங்களா? ஆமா, செத்து போனாங்க. செத்து போனவங்க பலிபீடத்துக்கு கீழே இல்லை. பலிபீடத்துக்கு கீழே செத்து போன ஆவிகள் இல்ல. இது வேற ஆவி. எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் இவன் சாட்சி கொடுக்கிறான், இவனை கொன்னு போட்டுடுறாங்க. இப்ப நான் தான் இருக்கேன், நீங்களாம் எடுத்துக்கொள்ள போயிட்டீங்க, சந்தோஷமா தான் இருக்கு இல்லையா? அதுக்கு வாழணும், ரொம்ப கஷ்டம். சரி, நீங்க போயிட்டீங்க, நான் என்ன பண்ணிட்டேன், இங்க இருந்துட்டேன். இப்ப நான் மணவாட்டியான்னு கேட்டா இல்ல. எடுத்துக்கொள்ளப்படுதல் போகாத யாரும் மணவாட்டி இல்லை. நான் மணவாட்டி இல்லை, ஆனால் நான் வேதவசனத்தின்படி வாழ்றேன்.
ஆனா நான் தேவனுக்கு சாட்சியா நிக்கிறேன் அப்படின்னா, இங்கு வரக்கூடிய ஏதோ ஒரு ஆட்சியின் நிமித்தமாக தேவனை பின்பற்றுகிறவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதில் நான் கொல்லப்பட்டுட்டேன். என்னுடைய ஆவி எங்க போயிருது? இங்க சாத்தானுடைய ஆட்சி நடக்கு, மிருகத்தின் ஆட்சி நடக்கு, சாத்தானின் ஆட்சி நடக்குது, வலுசர்ப்பத்தின் ஆட்சி நடக்குது. அது நேரடியா வந்து ஆட்சி செய்வான்னு சொல்லல, பைபிள் சொல்லுது ராஜாக்களினூடாக அந்த ஆட்சிகள் நிறைவேற்றப்படும் சொல்லுது. அப்ப என்னோட ஆவி போய் எங்க இருக்குது? பலிபீடத்தை கீழே போயிருக்கு. நான் உங்களுக்காக தான் செத்தேன், மத்தவங்களெல்லாம் பரலோகத்துக்கு கொண்டு போயிட்டீங்க, நான் உங்களுக்காக தான் செத்தேன், சீக்கிரமா நியாய தீர்ப்பை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இந்த ஆத்துமாக்கள் யார்கிட்ட பேசுது? தேவன்கிட்ட பேசுது. அப்போ இவர்கள் மணவாட்டி இல்லை. தான் நான் என்ன சொன்னேன்னா, எல்லா பரிசுத்தவான்களும் மணவாட்டி இல்லை. ஆனா இவர்கள் பரிசுத்தவான்களா? ஆமா, பரிசுத்தவான்கள் தான். வாசிக்கலாம், இருபது நாலு வாசிங்க, வெளிப்படுத்தல் இருபது நாலு.
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்து உட்கார்ந்தார்கள். நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. யாஷுவாவை பற்றிய சாட்சியின் நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து மெஷியாவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள்.
இந்த ஆயிரம் வருஷம் எப்பங்க அரசாளுவாங்க? தேவன் எங்கேருந்து வந்ததுக்கு அப்புறம் எடுத்துக்கொள்ளப்படுதல் முடிஞ்சிருச்சா? ஆமா, முடிஞ்சிருச்சு. பரலோகத்திலேருந்து மணவாட்டி பூமிக்கு வந்துருச்சா? ஆமா, வந்துருச்சு. நான் சொல்றது என்னன்னா, மணவாட்டியை கூட்டிட்டு பரலோகம் போயிடுறாரு, பரலோகத்திலேருந்து மறுபடியும் கீழே வந்துடுறாரு. வந்ததுக்கு பிற்பாடு இங்க ஒரு ஆயிரம் வருஷ அரசாட்சியை நடத்துறாரு. இந்த ஆயிரம் வருஷ அரசாட்சியில சில பேர் உயிர் தழுகிறார்கள். இப்ப என்ன கேள்வினா, தேவன் மேகத்துல வந்தார்ல, அப்ப கொஞ்சம் பேர் உயிர் தழுவாங்கல்ல, அவங்க யாரு? அப்ப ஏன் இவங்க உயிர் தள்ளப்படல? ஏன்னா அப்ப இவன் சாகவே இல்லை. அப்ப ஏன் இவங்க சாகவே இல்லை? இந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள்னா, மிருகத்தினுடைய முத்திரையானது பூமியில் பொறிக்கப்படுகிற போது அந்த முத்திரையை தலையில வாங்கி கொள்ளாதவர்கள், அந்த முத்திரை வேண்டாம் என்று சொல்லி போராடி செத்து போனவர்கள், ஆயிரம் அரச அரசாட்சியில தேவன் இந்த பூமியில வந்து தன்னுடைய அரசாட்சி அமைக்கிற போது திடீர்னு இவர்கள் உயிர் தழுவார்கள். இந்த உயிர்த்தெழுந்த பரிசுத்தவான்கள் என்ன பண்ணுவாங்க? அப்படியே உட்கார்ந்து ஆட்சி செய்வார்கள். உங்களுக்கு புரியுது இல்லையா? அப்ப பரிசுத்தவான்கள் எல்லோரும் யார் இல்ல? மணவாட்டி இல்ல. வெவ்வேறு இடங்களில பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். தேவன் பூமிக்கு வருவதற்கு முன்னதாக பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க. அவர்கள் மரித்து போகிறார்கள், பலிபீடத்தின் கீழே இருக்கிறார்கள். மறுபடி தேவன் திருப்பி வருகிறார். தேவனுடைய ஆட்சி ஆயிரம் வருஷம் நடக்கும். அந்த ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போதும் சில பரிசுத்த செத்த பரிசுத்தவான்கள் உயிர் தெழுந்து அவர்கள் ஆட்சி செய்வார்கள். இதோட முடிஞ்சான்னு கேட்டா இல்ல, ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு அப்புறம் தான் சாத்தான் என்ன செய்யணும்? முழுவதுமாக அழிக்கணும். ஆயிரம் வருஷ அரசாட்சி என்பது சாத்தான் பாதாளத்தில் தள்ளப்பட்டது தானே ஒழிய முற்றிலுமாக முடிவு வந்ததில்லை. அப்ப இந்த இடத்துல நீங்க பார்க்கணும், சிரசேதம் யாரெல்லாம் பண்ணப்பட்டார்கள்?
யோவான் ஸ்நானகன் எப்படி கொல்லப்பட்டார்? தலையை வெட்டி அப்படியே கொல்லப்பட்டார் இல்லையா? அப்ப அவருடைய ஆவியெல்லாம் வந்து அரசாளுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவரும் தலை துண்டிச்சுதான் சாவடிக்கப்பட்டாரு. அவர் வந்து இங்க அரசாளுவாரான்னு கேட்டா இல்ல. அப்ப அவர் எங்க போனாரு? அவர் அப்பதான் உயிர் தழுவாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இவங்களும் தேவனுடைய சமூகத்தில் செத்தவங்களா? ஆமா செத்தவங்க தான். பரிசுத்தவன்களா? ஆமா பரிசுத்தவன்கள் தான். அப்ப இவங்கெல்லாம் எங்க போனாங்க அப்படிங்கிறது நம்ம பைபிள்ல இருந்து தெரிஞ்சுக்கணும். மத்தேயு பதினாலு பத்துன்னு நினைக்கிறேன், யோவான் ஸ்நானகனை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கும். நம்ம வெளிப்படுத்தல் வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரம் அப்படியே பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும்.
பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன். இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதன்மேல் வீற்றிருந்தவர் உண்மையும் சத்தியமுள்ளவர் எனப்பட்டார். அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல் இருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
பரலோகத்தில் உள்ள சேனைகள்
பரலோகத்தில் உள்ள சேனைகள்
வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய்
வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய்
வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி
வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். இப்ப நம்ம கேள்வி என்ன வந்துருதுன்னா, ஒரு வெள்ளை குதிரையில ஒரு கூட்டம் ஏறி வந்துச்சு இல்லையா? அவன் என்ன தரிச்சிருந்தான்? சுத்தமான மெல்லிய வஸ்திரத்தை தரித்தவர்கள், வெண்மையான வஸ்திரத்தை தரித்தவர்கள், சுத்தமான மெல்லிய வஸ்திரத்தை தரித்தவர்கள் சொல்லப்படுது. மணவாட்டிக்கு கொடுக்கப்பட்ட உடை என்ன தெரியுமா? இந்த உடை தான். மணவாட்டிக்கு என்ன உடை கொடுக்கப்பட்டுச்சு? மெல்லிய வஸ்திரம் தான் கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப தேவன் வருகிற போது யாரெல்லாம் வராங்கன்னா, கொஞ்சம் பரிசுத்தவான்கள் வராங்க, கூடவே மணவாட்டி வராங்க. அந்த மணவாட்டிக்கு தான் என்ன பண்றாரு? தகுதிப்படுத்துறாரு. எப்படி? இந்த மெல்லிய வஸ்திரத்தை அணிவித்து பரிசுத்த நீதி என்கிற வஸ்திரத்தை கொடுத்து அவர்களையும் சேனையில் இணைத்துக் கொள்கிறார். அவர்களும் தேவனோடு வருகிற போது அவர்கள் வெள்ளை குதிரையின் மேலிருந்து தான் இங்க வராங்க, பூமிக்கு வரதாக பைபிள் நமக்கு படிப்பிக்கிறது. சிலருக்கு ஏதோ வித்தியாசமா இருக்கு என்னது கேட்க தோணும். ஆனா இது யாருக்கு பிரயோஜனம்னா, உண்மையிலேயே நான் மணவாட்டியாக மாற வேண்டும், தேவ சமூகத்தில் எடுத்துக்கொள்ள பிரவேசிக்க வேண்டும் அப்படின்னா நமக்கு என்ன செய்யும்? இந்த வசனங்கள் எல்லாம் முக்கியமானதாக இருக்கும். வெளிப்படுத்தலுடைய சுவிசேஷம் பதிமூணு ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்கிற போது
மேலும் பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரன் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
பாருங்க, எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்துருது. இந்த பதிமூணு ஏழு என்ன சொல்லுதுன்னா, பரிசுத்தவான்களை கொல்லும்படி அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஏங்க, எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்ததுக்கு அப்புறம் இங்க யார் இருப்பா? யாரும் இருக்க போறது இல்லை இல்லையா? ஆனா பைபிள் சொல்லுது, எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்தாலும் மணவாட்டி போனாலும் இங்க பரிசுத்தவான்கள் இருப்பார்கள். அந்த பரிசுத்தவான்களை கொல்லும்படி அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்படுது? மிருகத்துக்கும் வலு சர்ப்பத்துக்கும் கொடுக்கப்படுது. அந்த மிருகம் வந்து இவர்களை என்ன பண்ணிருது? அந்த ராஜ்யம் வந்து இவர்களை சித்திரவதை செய்து கொன்று போடுகிறது. அப்படிப்பட்ட இந்த பரிசுத்தவான்களை தேவன் மறுபடியும் உயிர்த்தெழ செய்து இவர்களிடத்தில் ஆயிரம் வருஷ அரசாட்சியை கொடுக்கிறார். மணவாட்டிக்கு ஆயிரம் வருஷ அரசாட்சியான்னு கேட்டீங்கன்னா, மணவாட்டியோடு சேர்த்து இந்த பரிசுத்தவான்களுக்கும் அந்த ஆட்சியை கொடுக்கிறார். ஆனால் மணவாட்டி என்கிற ஸ்தானத்தை யாருக்கு மட்டும்தான் கொடுக்கிறாரு? யார் அவருடைய நாமத்தை தரித்து அவருக்கென்று சொல்லி வாழ்கிறீர்களோ அவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கிறார். இப்ப இதுல இருக்கக்கூடிய இந்த பிரிவினை நம்ம புரிஞ்சுக்கணும். பரிசுத்தவான்கள்னு ஒரு பெரும் திரள் இருக்கு. மணவாட்டின்னு சொல்லிட்டு ஒரு சிலரை தான் தேவன் தெரிந்தெடுக்கிறார். உங்களையும் என்னையும் பரிசுத்தவான்களாக அழைக்கல. நீங்களும் நானும் பரிசுத்தவானாக வாழவும் முடியாது, மாறவும் முடியாது. நமக்கெல்லாம் பரிசுத்தம் என்கிற வஸ்திரத்தை கொடுப்பவரே யார் தான்? தேவன் தான். நீங்களும் நானும் மணவாட்டியாக பிரயாசப்படலாமே தவிர நான் பரிசுத்தவான் அப்படின்னு பிரயாசப்பட முடியாது. தன்னிடத்துல பாவம் இல்லை என்று சொல்லுகிறவன் அவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறான். நீங்களும் நானும் மணவாட்டியாக ஆசைப்படுகிற போது, தேவனுக்கு உகந்த சபையாக நம்மளை மாற்றிக்கொள்கிற போது, தேவன் சில சபையை பார்த்து அடிக்க ஆரம்பிச்சிருவார். விற்கிறவர்களையும் வாங்குறவர்களையும் பார்த்த உடனே அவர் என்ன பண்ணாரா? சாட்டை எடுத்து அடித்தார் என்று சொல்லுது. நம்முடைய எண்ணம் விற்கிறது வாங்குறது லாபம் பணம்னு இருந்துச்சுன்னா அவர் அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆனால் தேவனை உயர்த்தி பிடிக்கிறவர்களாக நீங்களும் நானும் இருந்தால் அவர் உங்களை மணவாட்டியாக மாற்றி உங்களுக்கு வெண்வஸ்திரத்தை தரித்து அவர் அவரோடு வெள்ளை குதிரையில் ஏறி வரத்தக்கதான ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இப்ப இப்படி இருக்க ரெண்டு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். எடுத்துக்கொள்ளுதல் வேற, தேவனுடைய இரண்டாம் வருகை வேற. என்ன வேற? எடுத்துக்கொள்ளப்படுதல் வேற, தேவனுடைய இரண்டாம் வருகை வேற. எடுத்துக்கொள்ளப்படுதல்ல தேவன் எங்க வருவாரு? அப்படியே ஆகாயத்தில் நிப்பார். தேவன் எங்க தான் நிப்பாரு? ஆகாயத்தில் நிப்பாரு. இரண்டாம் வருகை என்பது தேவன் எங்க வருவாரு? பூமிக்கு வருவார். அப்ப முதலாவது எடுத்துக்கொள்ளப்படுதல் தான் நடக்கும். தேவன் மேகத்தில் வருவார், மரித்தவர்கள் உயிர்த்தெழப்படுவார்கள். அவரோடு கூட உயிரோடு இருக்கிற நாமும் என்ன பண்ணுவோம்? உயிர்த்தெழுந்து தேவ சமூகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுதல போவோம். இரண்டாம் வருகை என்பது தேவன் கடந்து வருவார், அவரோடு கூட ஒரு சேனை கடந்து வரும். அவர்கள் வந்து பூமியில் இருக்கக்கூடிய இந்த சாத்தானை பாதாளத்தில் தள்ளுவது. இப்ப ரெண்டும் வெவ்வேறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். யாருக்காக எடுத்துக்கொள்ளப்படுதல் வருது அப்படின்னா மணவாட்டியை சேர்ப்பதற்காக. இரண்டாம் வருகை எப்படி வருதுன்னா மணவாட்டியோடு வருது, மணவாட்டியை கூட கூட்டிட்டு வருது. அப்ப தேவன் எடுத்துக்கொள்ளப்படுதல் வரும்போது தனியா வருவாரு. இரண்டாம் வருகை என்பது அவர் தன்னுடைய மணவாட்டியோடு வருகிறவராக இருக்கிறார்.